ரசிகர்களை செருப்பு போடாமல் நடக்க சொன்ன விஜய் ஆண்டனி, இதனால் வரும் ஆபத்து என்னன்னு தெரியுமா? விஜய் ஆண்டனியை கிழித்தெடுத்த மருத்துவர். முதலில் இசையமைப்பாளராக கலக்கிய விஜய் ஆண்டனி நான் என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்து தற்போது முன்னணி கதாநாயகர்களுக்கே டஃப் கொடுத்து வருகிறார். ஆனால் Tamil Cinema வில் வெற்றிப்படியே ஏறிய விஜய் ஆண்டனிக்கு மீள முடியாத துயரமாக அவரது மகள் மீராவின் உயிரிழப்பு அமைந்தது. மன அழுத்தம் காரணமாக சூசைட் செய்து கொண்ட இவரது மகளின் பிரிவால் சுக்கு நூறாக உடைந்த விஜய் ஆண்டனி தற்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இருப்பினும் தன் மகளின் இறப்பிற்கு பிறகு இவர் தன் காலில் செருப்பு அணிவதையே நிறுத்திவிட்டார். இந்நிலையில்தான் தன் ரசிகர்களையும் செருப்பு அணியாமல் நடங்கள் என அறிவுரை கூறியது தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் ஆண்டனியின் இந்த கருத்துக்கு மருத்துவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து தக்க பதிலடியையும் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் நடிகை சமந்தா தன் மூக்கில் நெபுலைசர் கருவியை வைத்துக்கொண்டு ஹைட்ரஜன் பெராக்சைடை சுடுதண்ணீரில் கலந்து ஆவி பிடியுங்கள் என கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. முன்னணி நடிகையாக இருந்து கொண்டு ரசிகர்களின் உயிரை பறிக்க பார்க்கிறீர்களா என சமந்தாவை சிறையில் அடைக்கச் சொல்லி மருத்துவர்கள் போர்க்கொடி தூக்கினர். அந்த சர்ச்சை மெல்ல மெல்ல ஓய்ந்த நிலையில் தற்போது விஜய் ஆண்டனி ரசிகர்களுக்கு தவறான ட்ரீட்மெண்ட்டை பரிந்துரைக்கிறார் என மருத்துவர்கள் மீண்டும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். நடிகர் விஜய் ஆண்டனி செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்கள், அதோட அருமை உங்களுக்கு புரியும் என்றும், ஒரு மாதம் நடந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும், செருப்பு போடாமல் இருப்பது மனதிற்கு அமைதி தருகிறது, அது உடல் நலத்திற்கும் நல்லது, நமக்குள் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது என கூறினார். மேலும் நான் எப்போது செருப்பு இல்லாமல் சுற்ற ஆரம்பித்தேனோ அன்று முதல் எந்தவிதமான நெருக்கடியான சூழலும் எனக்கு வரவில்லை. வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருக்க விரும்புகிறேன். இது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என பேசியதோடு ரசிகர்களையும் செருப்பு இன்றி நடந்து பாருங்கள் என்றும் தூண்டிவிட்டிருந்தார். இந்நிலையில்தான் விஜய் ஆண்டனிக்கு பதில் அளிக்கும் வகையில் சிவகங்கையைச் சேர்ந்த பொதுநல மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா தனது காட்டமான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அந்த மருத்துவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பாட்டியை அவரது மகன் எனது கிளினிக்கிற்கு அழைத்து வந்தார். அவர் உள்ளே நுழையும் போதே ஒரு வகையான துர்நாற்றம் வீசியது. அப்போதே எனக்கு தெரிந்தது இவருக்கு காலில் புண் இருக்கிறது என்று. அதேபோல்தான் அவரின் வலது கால் பாதத்தில் பெரிய புண் இருந்ததோடு அதில் முழுவதும் ஊர்ந்தும் நெளிந்தும் சில புழுக்கள் தென்பட்டன. புழுக்கள் தசை திசுக்களை தின்று மிச்சமுள்ள கழிவுகளிலிருந்து துர்நாற்றமும் வீசியது. அப்போது நான் அந்த பாட்டியிடம், இத்தனை வருஷமா இந்த மாதிரி புண் வந்தது இல்லையே, இப்போது மட்டும் எப்படி வந்தது என கேட்க, அந்த பாட்டி எனக்கு புண் இருந்ததே தெரியவில்லை, இதை எப்படியாவது சரி பண்ணிவிடு சாமி என என்னிடம் கெஞ்சினார். அப்போது எப்படி பாட்டி புண் ஏற்பட்டது என மீண்டும் கேட்டதற்கு அந்த பாட்டி, என் செருப்பு அந்து போச்சு. அதனால் நான் செருப்பு வாங்காமல் வெறும் காலிலேயே நடந்தேன். அப்போது முள் குத்தி விட்டது. ஆனால் என் காலில் முள் குத்தியது எனக்கு வலிக்கவே இல்லை. புண்ணு வந்ததும் எனக்கு தெரியவே இல்லை என கூறினார். ஒருவேளை அவர் அந்த புண்ணை பார்க்காமல் இன்னும் சிறிது காலம் கழித்து வந்திருந்தால் அவரின் கணுக்கால் வரையிலும் அகற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். முதலில் விரல், பிறகு கணுக்கால் வரை, பிறகு முழங்கால் மூட்டு வரை, அப்படியே மொத்த காலும் பறிபோகும். மேலும் உறுப்பின் சதவிகிதம் கூடிக்கொண்டே சென்று இறுதியில் இந்த தொற்று இரத்தத்தில் கலந்து சிறுநீரகம், கல்லீரல், கணையம் உள்ளிட்ட உள்ளுறுப்புகளை பாதிப்புக்குள்ளாக்கி செப்சிஸ் என்னும் அபாய நிலையை அடைந்து மரணம் வரை இட்டுச் செல்லும். எனவே நான் என்னை சந்திக்க வரும் நீரிழிவு நோயாளிகளை கட்டாயம் செருப்பின்றி வெளியே நடக்க அனுமதிப்பதில்லை. இப்படி இருக்கும் சூழலில் ஒரு பெரிய நடிகர் தன் ரசிகர்களை செருப்பு போடாமல் நடக்கச் சொல்வது எந்த வகையில் நியாயம்? அது அவர்களின் உயிருக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று விஜய் ஆண்டனியை கண்டித்ததோடு செருப்பு போடாமல் யாரும் நடக்காதீர்கள் என்றும் அறிவுறுத்தி இருக்கிறார்.